Welcome back to all KVK brother farm AQUARIUM. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு வந்து BEETA FISH வந்து ஸ்டாக் இருக்குது. என்னென்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா OHM, அப்புறம் பார்த்தீங்கன்னா நீமோ கேண்டி, இது ரெண்டுமே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. இது மோஸ்ட்லி வந்து நம்மளால் வந்து மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸு அவங்கக்கிட்டலாம் சொல்லி நம்ம ப்ரீட் பண்ணி நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்து நம்ம சேல் பண்ணுறோம். நம்ம ப்ரீட் பண்ணி என்ன ரேட்டுக்கு கொடுப்போமோ அதே ரேட்டுக்கு தான் நம்ம இந்த ஃபிஷ்ஷஸும் கொடுக்க போகிறோம். இதோட ப்ரைஸ் அந்த வீடியோவுடைய நடுவுலேயே வரும். ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான் இது. நீங்கள் எந்த ஷாப்லேயுமே போயிட்டு ரீட்டைலில் நீங்கள் இந்த ஃபிஷ்ஷை நீங்கள் இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு வாங்க முடியாது. எல்லா ஃபிஷ்ஷுமே நல்ல ஒரு குவாலிட்டி. நம்ம பண்ருட்டி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த சரௌண்டிங்கில் இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம சரௌண்டிங்கில் ஒரு பீட்டாவுடைய ப்ரைஸ் என்னன்னு உங்களுக்கே தெரியும். 100 ருபீஸ்லேருந்து 150 வரைக்கும் கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்குற ரேட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக நம்ம தரப்போகிறோம். இந்த 100 தொடாது, அந்த ரேட்டுக்கு தரப்போகிறோம். ஃபிஷ்ஷோடைய குவாலிட்டி எல்லாம் பார்த்துக்குங்க. எல்லாமே ஓச்சம் தான், நல்ல குவாலிட்டியில் இருக்குது ஃபிஷ்ஷு. நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஒரு ஃபிஷ் வேணும்னாலும் வாங்கலாம், இல்லை பேராக வேணும்னாலும் வாங்கலாம். ஃபீமேல் ஃபிஷ்ஷுமே வந்து நல்ல சைஸில் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு 10 டேஸ் வச்சு உடனே ப்ரீட் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு பக்கா குவாலிட்டியில் இருக்குது. ஃபிஷ் லவர்ஸ் எல்லாருமே இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பீட்டாஸ் வந்து நம்ம தான் பண்ருட்டியில் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தரோம். என்ன ரீசன்னா நம்ம ப்ரீட் பண்ணுறோன்ற ஒரே ரீசன் தான், மற்றபடி வேறு எந்த ரீசனும் கிடையாது. நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு யாராலையும் தர முடியாது, தரம் விட மாட்டோம். ஏன்னா அவங்க எவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்களோ நம்ம அதை விட கம்மியாக தான் கொடுப்போம். ஃபிஷ்ஷஸ் எல்லாமே ஒரு பக்கா குவாலிட்டியில் பக்கா நீட்டாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நடுவில் நம்ம ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே நம்ம வீடியோ போடலை. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம், திரும்ப இப்போ ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதேமாதிரி தம்பி வீட்டில் இடம்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஷ் எல்லாமே இப்போ கொஞ்சம் ஸ்டாக் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு மேலே ரெகுலராக ஃபிஷ்ஷஸ் கிடைக்கும். நம்மக்கிட்ட என்னென்ன ஃபிஷ்ஷஸ்லாம் அவைலபிள் இருக்கும்னா பீட்டாஸ் இருக்கும், பிளாட்டி வெரைட்டிஸ் இருக்கும், இம்போர்ட்டட் கப்பீஸ் இருக்கும். இதை விட்டோம்னா போலார் பேரட், அடுத்து ஜுவல் ஃபிஷ்லாம் ப்ரீட் பண்ண போகிறோம். இவங்க எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து நம்மகிட்ட அவைலபிள் எப்பயுமே இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கிறோம். ப்ரைஸ் எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸ் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஷாப்பில் நம்ம பண்ருட்டியில் மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது நம்மக்கிட்ட ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஹோம் பேஸ்டு ஃபிஷ் ஃபார்ம் தான் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் வந்து ஒர்க் ஆகலை. அது சில பல ரீசன்னால் ஒர்க் ஆகலை. அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் அது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் அதில் போய்ட்டு ஆர்டர் போடாதீங்க. உங்களுக்கு ஆர்டர் போடணும்னா வாட்ஸ்அப் வந்துடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன ஃபிஷ்ஷஸ் வேணும்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
கால் வந்து நிறைய டைம் போகாது. அடுத்தது பார்த்திங்கன்னா காலை நம்ம நிறைய டைம் பிக் பண்ண மாட்டோம். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களை ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அந்த பீட்டாவுடைய ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பேர் வந்து 120 ருபீஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு பீஸ் இல்லை, ஒரு பேர், ஒரு மேலு ஒரு ஃபீமேல். ஒரு பேருடைய ப்ரைஸு வெறும் 120 ருபீஸ் தான். ஒரு OHM மேலு, ஒரு OHM female. இதில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒரு 3 or 4 3 colours தான் இருக்கும். நிறையா வந்து தாய் ஃப்ளாக் இருக்கும். தாய் ஃப்ளாக்லேயே இந்த அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி கலர் தான் இருக்கும். Red full red sold out ஆகிடுச்சு. நம்மகிட்ட ஸ்டாக் வந்ததுமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ப்ளூ இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். நிறைய ஃபிஷ்ஷு சோல்ட் அவுட் ஆகிட்டுருக்கு. நீமோ கேண்டி அதேமாரி நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் வெளியில் நீங்கள் எங்கே செக் பண்ணாலுமே ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 300 400 அந்த ரேஞ்சு தான் நீமோ கேண்டி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ரேட்டு ரொம்ப கம்மி தான், 250 தான். வெறும் 250 ரூபாய்க்கு ஒரு நல்ல பக்காவாக எக்லோடான நீமோ கேண்டி இருக்குது. அது வெறும் 5 பேர் தான் இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நமக்கு பார்த்திங்கன்னா ஆல் இண்டியா ஷிப்பிங் இருக்குது. அதர் ஸ்டேட்டுனா காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகும், கொரியர் சார்ஜஸ் கொஞ்சம் அதிகமாகும். நம்ம இது வரைக்கும் அதர் ஸ்டேட்டு போட்டதில்லை. அப்படி போடணும்னா விசாரிக்கலாம். தமிழ்நாடுக்குள்ளார நீங்கள் எங்கே பண்ணாலும் சரி ஒரு 100 ருபீஸ் அந்த ரேஞ்சிலே பண்ணலாம். எஸ்டி கொரியரில் கம்மியாக பண்ணுறாங்க, 40 ருபீஸ் ஆர் 50 ருபீஸ் தான் பண்ணுறாங்க ஒரு கேஜிக்கு. அதுவுமே வேணும்னா பண்ணலாம். ஏன்னா நம்ம பண்ருட்டியை பொறுத்த வரைக்கும் எஸ்டி கொரியர் எடுக்க மாட்றானுங்க, வாட்ரு இதுன்னு சொல்லிட்டு இது எடுக்க மாட்றாங்க. பட் நம்ம ஆனால் சொல்லி ஏதாச்சும் பண்ணி போடலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லாமல் இம்போர்ட்டட் கப்பீஸ் கொஞ்சம் இருக்குது. அதோடைய வீடியோவும் நம்ம இப்போ லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம் இம்போர்ட்டட் கப்பீஸு. இப்போ அதுவுமே எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம ரீஸ்டாக் தான் பண்ணி ஆகணும். அது
உங்களுக்கு கப்பியில் பார்த்தீங்கன்னா என்ன வெரைட்டி வேணும்னாலும் கேளுங்க, நம்ம வர வச்சு கொடுத்துக்கலாம். நம்ம ஸ்டாக் போடும்போது நீங்கள் கேட்குற வெரைட்டியும் ஒரு 2 பேரோ 3 பேரோ சேர்த்து போட்டுப்போம்.
அதனால தான் சொல்கிறோம், உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணும்னாலும் கேளுங்க, நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லொக்கேஷன் எங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பீங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் அம்மாப்பேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அங்கே தான் வந்து நம்ம ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருக்கோம். அது நம்ம தம்பியோடைய இடம் தான். தம்பி தான் இப்போ பார்த்துக்கிறாரு. நம்மக்கிட்டேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. பழைய கஸ்டமருக்கு தெரியும் நம்ம லொக்கேஷன் எங்கன்னு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த தம்பியோடைய நம்பரை நான் போடுறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம நீமோ கேண்டிலாம் வந்து ஒரு நல்ல குவாலிட்டியாகவே வந்திருந்தது. வெளியில் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 400 அந்த ரேட்டுக்கு இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மி தான். நம்ம ஒரு பேரு 250 தான் நம்ம சேல் பண்ணுறோம். அந்த நீமோ கேண்டியோடைய வீடியோ பாருங்கள். அது குவாலிட்டியும் வந்து நல்லா பக்கா குவாலிட்டி. நீங்கள் வெளியில் 400 500க்கு வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட 250 தான் பேரே. அப்படின்னா சிங்கிள் ஃபிஷ்ஷு என்ன கணக்கு வருது பாருங்கள், வெறும் 125 தான் வரும். இப்போ பீட்டாஸே வந்து இது வெறும் 60 ரூபா கணக்கு தான் வரும். மேல் 60 ஃபீமேல் 60 அந்த கணக்கில் தான் வரும். நீங்கள் ஆனால் ஃபீமேல் மேல் மட்டும் தனியாக வாங்குனீங்கன்னா ரேட்டு எக்ஸஸாக ஆகும்.
ஓஹெச்எம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேர் வந்து 120 தான், அதுக்கு கம்மி கிடைக்காது. நம்ம கொடுக்குற ரேட்டு 120. நீங்கள் மேல் மட்டும் தனியாக எடுத்தீங்கன்னா 80 அந்த ரேஞ்ச் வரும். அதேமாதிரி ஃபீமேல் மட்டும் நீங்கள் தனியாக எடுத்தீங்கன்னா 60 அந்த ரேஞ்ச் வரும். நம்மளுடைய கணக்கு என்னென்னா பேர் தான். பேர் 120. நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் ஃபிஷ் வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நிறைய பேர் வந்து ஹோல்சேலுக்கு பீட்டா கேட்பீங்க. ஹோல்சேலுக்கு பார்த்தீங்கன்னா அது தனி ரேட்டு. அது நீங்கள் தனியாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 பேர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற மாதிரினா ஹோல்சேல் ரேட்டு நம்ம கொடுக்கலாம். அதுக்கு கம்மியான பேர்ஸ்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஹோல்சேல் தரமாட்டோம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 5 பேருக்கு கொடுங்க சொல்லிட்டு கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது. அதெல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான். அது நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ், நம்ம ரீட்டைலில் கொடுக்கறது ஹோல்சேல் ப்ரைஸும் கிடையாது, ரீட்டைல் ப்ரைஸும் கிடையாது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ப்ரைஸ் வச்சு தான் நம்ம தரோம். ரீட்டைலுக்கே நம்ம அந்த ப்ரைஸ் தான் தரோம். ஹோல்சேலுக்குன்னும் போது நம்ம அதோட ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து வாங்குற மாதிரினா ஒரு 10 பேர் சேர்ந்து வாங்குறீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீட்டா பேர் எடுத்தால் கூட அது ஹோல்சேல் ரேட்டுக்கு போட்டு தரலாம். அதை விட நம்ம வேறு எதுவும் கம்மி பண்ணி கொடுக்க முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பீட்டா கான்டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. ஃபீமேல் பீட்டா வந்து கிவ் அவே கொடுக்குற மாதிரி. அதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்து நீங்கள் அதில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை உங்களுக்கும் பீட்டாஸ் கிடைக்கலாம்.
அது ஆல் இண்டியா ஷிப்பிங் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். கமெண்ட் பிக்கரில் பார்த்து நம்ம ஒரு ஒரு பர்சனை செலக்ட் பண்ணி இது பண்ணுவோம். அதோடைய வீடியோவும் இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்டிருப்போம் அந்த வீடியோ, அதை போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு பீட்டாஸ் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம அந்த கிவ் அவே கொடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 or 4 days தான் இருக்கும். அது முடிஞ்சதுமே திரும்ப அடுத்தடுத்து நம்ம கிவ் அவே கொடுத்துட்டே தான் இருப்போம் நம்ம சேனலில். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சில ஃபிஷ்ஷஸ்லாம் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி இருக்கும். என்ன ரீசன்னா நம்மகிட்ட ப்ரீட் ஆனதுன்னும் போது அதில் நான் ஒரு 2 ஃபிஷ்ஷு கொடுக்கறதுனால எனக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் வர போகிறது கிடையாது. அதனால் நம்ம கிவ் அவே கண்டிப்பாக நம்ம தருவோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. அதனால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய அப்டேட் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான் ஃபஸ்ட்டு போடுவோம். இப்போ இந்த வீடியோ எடுத்து போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டேக்கு மேலே ஆகிடும். ஆனால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஃபிஷ் வந்ததுமே நம்ம அப்டேட் பண்ணிவிடுவோம். நியர்பை இருக்கவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம அப்டேட் பண்ணதுமே வந்து பார்த்து ஃபிஷ்ஷஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. வெளியூர் கஸ்டமருக்கு நம்ம எல்லாமே கொரியர் தான் வச்சு விட முடியும். நீங்கள் ஃபுல் வீடியோ அனுப்புங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்ம ஒரு ஒரு ஃபிஷ்ஷஸாக நம்ம எடுத்து அனுப்ப முடியாது. வீடியோவிலே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி விடுங்க. ஏன்னா இப்போ வந்ததில் எல்லாமே மோஸ்ட்லி வந்து தாய் ஃப்ளாக் தான் இருக்கும். ஏன்னா நம்ம தாய் ஃப்ளாக் தான் ப்ரீட் பண்ணது. இப்போ லாஸ்ட் டைம்லாம் ப்ரீட் பண்ணது வெறும் ரெட்டு இந்த மாதிரிலாம் ப்ரீட் பண்ணோம், ஃபுல் ரெட்டு சொல்லிட்டு. நம்ம நிறைய அந்த மாதிரி தான் நம்ம வச்சுருப்போம். ஒரே கலர்ஸ்லாம் நிறையா வரும். இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்மக்கிட்ட வந்து இப்போ நிறைய அப்டேட் வந்துட்டு இருக்குது. போலார் பேரட் ப்ரீடிங் பேர்லாம் எல்லாம் செட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே சேலுக்கு இருக்குது. அந்த சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.